ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 2 நாளாகம புத்தகம் 20வது அதிகாரம் 9வது வசனம். எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலிய தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உமது சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கணில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லி இருக்கிறீர்கள். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே பட்டயமோ பஞ்சமோ நெருக்கமோ கொள்ளை நோய்களோ வரும் பொழுது நாம் தேடி செல்லுகிற ஒரு சமூகம் தேவ சமூகமாய் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? பஞ்சம் வந்தாலும் பட்டினி வந்தாலும் நோய் வந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். எனவேதான் இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது உங்க ஆலயத்திற்கும் உங்க சந்நிதிக்கும் நாங்க வரும் பொழுது எங்களை ரட்சிப்பீர் என்று சொல்லி, எங்களை விடுதலையாக்குவீர் என்று சொல்லி, பட்டயம் எங்கள் கழுத்திலே நிற்கும் பொழுது கர்த்தர் அந்த கொலைவெறியின் ஆவியை எடுத்து போடுகிறவராய் இருக்கிறார். அவருடைய சமூகத்திற்கு செல்லும் பொழுது, இதோ பஞ்சம் வருகிற பொழுது, இதோ கொள்ளை நோய் வருகிற பொழுது, அவருடைய சமூகத்திற்கு செல்லும் பொழுது கர்த்தர் அதையெல்லாம் மாற்றி போடுவார். நாம் இதைத்தான் சங்கீதங்களின் புத்தகத்திலே வாசிக்கிறோம். இதோ எருசலேமில் என் கால்கள் நிற்கலாயிற்று என்று நாம் சொல்லுகிற பொழுதே, இதோ கர்த்தர் சொல்லுகிறார், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது, தேவனை முன்னிறுத்தும் பொழுது, அவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் பொழுது, எவ்வளவு பெரிய வியாதியாய் இருந்தாலும் அதை எல்லாம் கர்த்தர் மாற்றுகிறவராயிருக்கிறார். இதோ சரீரத்திலே சுகத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். வியாதிகளை குறித்து மேன்மை பாராட்டாதிருங்கள். வியாதிகளிலே சுகம் கொடுக்கிற கர்த்தரிடத்திலே மேன்மை பாராட்டுங்கள். மருத்துவர் நமக்கு உதவிகளை செய்யலாம், மருத்துவம் தேவைதான். ஆனால் அந்த மருத்துவத்தை சுகமாக மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறோம்? ஆசாவை போல ஆசா கால்களில் வியாதி கண்ட பொழுது கர்த்தரை மறந்து பரிகாரிகளை தேடினது போல இன்றைக்கும் அநேகர் டாக்டர் டாக்டர் மருத்துவர் என்று சொல்லி செல்லுகிறோமே ஒழிய கர்த்தரை மறந்து விடுகிறோம். கர்த்தரை முன்வையுங்கள். அவரே சுகத்தை கொடுக்கிற தேவன். அவரே எல்லா வியாதியிலிருந்தும் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். நிரந்தர வியாதி, நிரந்தரமான இதோ நோய் நொடியிலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஏன் தெரியுமா? உங்கள் சரீரத்தை உண்டாக்கினவர் அவர்தான். உண்டாக்கின டாக்டருக்கு மாத்திரம்தான், உங்கள் சரீரத்தை உருவாக்கிய டாக்டருக்கு மட்டும்தான் என்ன வியாதி என்பது தெரியும். எனவே அந்த டாக்டரை, அந்த பரிகாரியை, அந்த கர்த்தரை நோக்கி பாருங்கள், நிச்சயம் சுகம் கிடைக்கும். இந்த நாளிலே கர்த்தர் செய்வார். அவரிடத்துல சொல்லுங்கள், நிச்சயம் பெரிய அற்புதங்கள் நடக்கும். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக கொள்ளை நோய், பஞ்சம், பட்டயம் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில வருகிற பொழுது, நாங்கள் உம்முடைய ஆலயத்தை தேடி உம்முடைய சமூகத்திற்கு வருகிற பொழுது நீர் எங்களை ரட்சிப்பீர், எங்களை விடுதலையாக்குவீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.